கடந்த ஆண்டில் ஜெர்மனியில் பத்து ஊழியர்களில் ஒருவர் மேலதிக நேர வேலை செய்வதாக ஃபெடரல் புள்ளி விவர அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய முப்பத்து ஒன்பது தசம் ஒரு மில்லியன் தொழிலாளர்களில் சுமார் நான்கு தசம் நான்கு மில்லியன் பேர் மேலதிக நேரம் வேலை செய்துள்ளனர். இது முந்தைய ஆண்டு கணிப்பிடப்பட்ட நான்கு தசம் ஆறு மில்லியனை விட சற்று குறைவு. இந்த தொழிலாளர்களில் பாதி பேர் வாரத்திற்கு ஐந்து மணி நேரம் மேலதிகமாக வேலை செய்துள்ளனர். அதே நேரத்தில் பதினைந்து சதவீதமானோர் வாரத்திற்கு பதினைந்து மணி நேரம் அதிகமாக வேலை செய்துள்ளனர். பெரும்பாலானவர்கள் தங்கள் கூடுதல் நேரத்திற்கு ஊதியம் பெற்றனர். இருப்பினும் பத்தொன்பது சதவீதமானோர் ஊதியம் பெறாமல் மேலதிக நேரம் வேலை செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நிதி சேவைகள் மற்றும் எரிசக்தி துறையில் ஊழியர்களின் மேலதிக நேரம் வேலை செய்வது மிகவும் பொதுவானது. அங்கு பதினாறு சதவீதத்திற்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் நீண்ட நேரம் அறிக்கைகளை தயாரிக்கும் வேலைகளில் ஈடுபட்டனர். ஜெர்மன் சட்டம் கூடுதல் நேரத்தை அனுமதிக்கிறது, ஆனால் அது ஊதியம் அல்லது விடுமுறைக்கு மாற்றப்பட வேண்டும். இதேவேளை தொழிலாளர் பற்றாக்குறையை போக்கவும் உற்பத்தி திறனை அதிகரிக்கவும் தினசரி நேர வரம்புகளுக்கு பதிலாக வாராந்திர வரம்புகளை நிர்ணயிக்கும் விதிகளை மாற்றுவது குறித்து அரசாங்கம் பரிசீலித்து வருகிறது.